உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். Arthamulla Jothidam என்ற பதிவில் உங்களோடு சில குறிப்புகளை கூறி உரையாடி கொண்டிருக்கிறேன். தாங்கள் அனைவரும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அக்கறையுடனும் இந்த பதிவுகளை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற வேண்டிதான் இந்த அனுபவ கருத்துக்கள். அதனால்தான் இதற்கு அர்த்தமுள்ள ஜோதிடம் என்று பெயர் வைத்துள்ளேன். முந்தைய பதிவில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் என்று கூறினேன். இன்று இந்த பதிவில் திருமணம் பொருத்தம் பார்த்தாகிவிட்டது, குடும்ப சூழ்நிலைகள் பிடித்தாகிவிட்டது, பெண் பிடித்தாச்சு, மாப்பிள்ளையை பிடித்தாச்சு, குடும்பம் பிடிச்சாச்சு, வேலைகள் பிடிச்சாச்சு, அனைத்தும் சிறப்புற ஆராய்ச்சி செய்து முடிவு செய்தாச்சு. திருமண முகூர்த்த நாள் என்று அமைத்தால் அந்த வாழ்க்கை வளமாக இருக்கும், எந்த தேதியில் செய்தால் அந்த வாழ்க்கை வளமாக இருக்காது. நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள் சான்றோர்கள். அந்த நாள் என்பதுதான் தேதி. அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற புஸ்தகத்தில் மிகப்பெரிய ஒரு வல்லுநர் தேதி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் என்று கூறியுள்ளார். அதுதான் நான் ஆரம்ப காலகட்டத்தில் படித்த அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற புஸ்தகம். தற்சமயம் அவர் பேர் மறந்திருக்கேன். இந்த திருமண பொருத்தம் நிறைவாக பார்த்தாச்சு, மற்ற அனைத்து விசாரணைகளும் செய்து முடிச்சாச்சு. முகூர்த்த தேதி வைக்கணும். ஜோசியர்கிட்ட போறீங்க, ஐயா முகூர்த்த தேதி குறிங்கன்றீங்க. ஒரு கண்டிஷனை நீங்க வைக்கிறீங்க, எல்லோரும் வர வேண்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க வேண்டும் என்று. எல்லோரும் வர வேண்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க வேண்டும், நானும் ஏற்றுக்கிறேன். ஆனால் அது நல்ல தேதியாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அப்ப இந்த நல்ல தேதி என்பதை யார் குறிப்பது? ஜோசியர் தான் குறிப்பார். ஜோசியர் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 நவக்கோள்களை மட்டுமே வச்சு ஜோதிடத்துறையில் இருக்கிறாங்க. சான்றோர்கள் சொல்லி வச்ச நிறைய கருத்துக்களை ஜோதிடர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைத்து விஷயங்களையும் சரியாக செய்துவிட்டு, அல்லது அனைத்து காரியங்களையும் சரியாக செய்துவிட்டு 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி, 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி, இது தேதி முழுமையாக தேதி, மாதம், வருஷம் இதை கூட்டினாலும் 5 8 இது வரக்கூடாது. இந்த தேதி இல்லாமல் வேறு எந்த தேதியில் செய்தாலும் பாதிப்புகள் வராது. இன்னும் ஒருபடி கூட போய் சொன்னா, திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளுக்குன்னே அதிர்ஷ்ட தேதி உண்டு. அந்த தேதியில் நாம் திருமணம் செய்தால் பொருத்தமே இல்லாதவன் கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். அதுதான் அந்த எண் கணிதம் சொல்கிறது. எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள். எண் என்பது தேதி, எழுத்து என்பது நவக்கோள்கள், அது ஜாதகம். எண்ணும் எழுத்தும் இவ்விரண்டும் கண்ணனத்தகம் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவன் கூறியது போல முழு குறள் சொல்ல தெரியல, மன்னிக்கவும். இந்த எண் என்பதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே தீர்மானம் செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணை அல்லது தேதியை அல்லது முகூர்த்த நாளை மிகப்பெரிய சிரத்தை எடுத்து செய்தால் என்ன? முகூர்த்தம் பார்த்து குறிக்கக்கூடிய ஜோதிடர்கள் முகூர்த்தம் என்று எழுதி இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து தேதிகளையும் இந்த தேதி எல்லாம் இருக்கு, இந்த தேதியில் எந்த தேதியில் வேணாலும் செய்து கொள்ளலாம் என்று வெறுமனே கூறிவிடுகிறார்கள் அவர்கள். தாங்கள் என்ன செய்கிறீர்கள் மக்கள்? ஞாயிற்றுக்கிழமையாக வேண்டும் என்பதற்காக எந்த தேதியாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு திருமணத்தை முடிவு செய்றீங்க. கல்யாண மண்டபம் கிடைக்கணும், வெளிநாட்டிலிருந்து மக்கள் வரணும், நிறைய மக்கள் கூடணும், லீவு நாளாக இருக்கணும், அனைவரும் வரணும். ஆனால் இதெல்லாம் எல்லாம் சிறப்பு தான். ஆனால் பல லட்சங்கள் செலவு செய்து 10 பொருத்தங்கள் பார்த்து, மன பொருத்தங்கள் பார்த்து, குடும்ப பொருத்தம் பார்த்தெல்லாம் செய்யக்கூடிய நீங்கள் ஒரு தேதி நடைமுறைப்படுத்த முடியாமல் போகிறதுனால அவ்வளோ காரியங்களுமே கெட்டு போயிடும்.
அந்த தேதி மட்டும் சரியாக அமர்ந்தால் 10 பொருத்தங்கள் தேவையில்லை. ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தில் காதல் திருமணம் செய்யக்கூடிய நண்பர்கள் சில பேர் மட்டும் நல்லா இருக்காங்க. அவங்க நல்ல தேதியில திருமணம் செய்திருக்கிறத நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து தேடுதலை பூர்த்தி செய்து திருமணம் செய்கிறவங்க 5ஆம் தேதி 8ஆம் தேதியில கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறவங்களையும் பிரிவை சந்தித்தவர்களையும் குழந்தை இல்லாதவர்களையும் பொருளாதார தடை வந்தவர்களையும் விபத்து வந்தவர்களையும் வழக்கை சந்தித்தவர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். இந்த தேதி தான் இதற்கு காரணம். இது விதியா அல்லது சதியா? விதிதான் என்றால் நாம் எல்லோருமே ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தேதி குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முகூர்த்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே விதிதான் அவங்க அவங்கவுங்க போக்கில் போயிட்டே இருக்கலாம். இறைவன் விட்ட வழிடா அப்படின்னு போயிடலாம். இவை அனைத்தையும் பார்த்து பக்குவமாக செய்தால் நாம் எல்லாம் பயன்பெறலாம் என்பதற்காக தான் இறைவன் நம் மீது இரக்கம் கொண்டு ஜோதிடம், எண்கணிதம், நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல காலம், இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்தது. அது சான்றோர்கள் வகுத்து நமக்கு தந்திருக்கிறார்கள். இப்படி ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லக்கூடிய ஒரு திருமணத்திற்காக வேண்டி பல மாதங்கள் பொறுத்திருந்து ஒரு நல்ல தேதியில் திருமணம் செய்து வைத்தால் என்ன? அல்லது இந்த ஜோதிடர்கள் அந்த தேதியை அறிந்து இந்த தேதியில் செய்யக்கூடாது, இந்த தேதியில் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறினால் என்ன? இரண்டு பக்கமுமே தவறு நடக்கிறது. கடைசியில் விதி என்று நெற்றியை தடவிக்கொள்கின்றோம். இது எந்த வகையில் நியாயமாகும்? இப்படி செய்து பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு என்ன ஆறுதல் கூறுவது? ஆகவே இதை தொடர்ந்து பேசினால் இது வருடம் கணக்கு கூட நான் பேசுவேன், அவ்வளோ அனுபவம் இருக்கிறது. தயவு செய்து ஜோதிட அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், நான் மேற்கூறிய தேதியில் திருமணத்தை முகூர்த்த நாளாக இருந்தாலும் நீக்கிவிடவும். எனது அன்பு பெரியோர்கள் ரொம்ப பொறுமையுடனும் நிதானத்துடனும் திருமண தேதியை நான் கூறுவதை குறித்து வைத்துக் கொண்டு ஜோதிடர்களிடம் நேரடியாக சொல்லி, என்னிடம் வராவிட்டால் பரவாயில்லை, வெளி மாநிலங்களில் இருக்கலாம், வெளி டிஸ்ட்ரிக்டில் இருக்கலாம், பார்க்க முடியாத காரணம் இருக்கலாம். அங்கே உள்ளவர்களே இந்த கருத்தை கூறுங்கள், தப்பு கிடையாது. சொல்லுங்க, அதை உண்மையாக அவங்களும் ஏற்றுக்குவாங்க. வாழ்க்கை நமக்கானது, நாம் நினைத்தால் வெற்றி பெறலாம். அதுதான் காலம் நமக்கு சாதகமாக இருக்கிறது, இறைவனும் நமக்கு துணையாக இருக்கிறார். அதுக்கு பேர் தான் விதி என்று பொருள். நாம் தவறு செய்துவிட்டு விதியின் மேல் குற்றமும் இறைவன் மீது பழியும் போடுகிறோம். எந்த வகையில் நியாயமாகும்? ஆகவே முகூர்த்த தேதி குறிப்பதில் மிகவும் கவனமும் மிகவும் சிரத்தையும் இரண்டு தரப்பினரும் எடுத்து எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் திருமண பந்த வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பதிவில் உங்களோடு உரையாடுவேன். வணக்கம்.